சாப்பாடு கொடுக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அண்ணாச்சி வந்து வெள்ளப்பாண்டி அண்ணாச்சி, இவங்க மனைவி அவங்களுக்கு வந்து முத்தம்மாளுக்கு வந்து மூணாவது நினைவு நாள். அப்புறம் பையன் மாரியப்பனுக்கும் அவனுக்கு 24வது ஆண்டு நினைவு நாள். அதை முன்னிட்டு நம்ம இல்லத்துக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுக்காங்க. அவங்க குடும்பங்கள், அவங்க பையன் மகா எல்லாருமே நீடூடி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் சார்பாகவும் உங்கள் இல்லம் சார்பாகவும் அவர்கள் குடும்பங்கள் எல்லாரும் நீடூடி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
வணக்கம்.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
யார் யாருக்கும் ஆட்சி உண்டாதாக.
மண் குடிசை
காரியங்களுக்கு நினைக்கிற அத்தனை காரியம் நிறைவேற்றி கொடுக்கும்படியாக
வெறுத்திடுமா? மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.